வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. ஃபோனை திறந்தாலே, சார் உங்களுக்கு ரம்மி சர்க்கிள் விளையாட தெரியுமா? தெரியும் சார், அது சார் இது சார்னு சொல்கிறானுங்க. நான் இந்த ரம்மி சர்க்கிள் விளையாடினா எனக்கு இவ்வளோ கிடச்சிது அவ்வளோ கிடச்சிது அப்படின்னு எவ்வளோ பெரிய விளம்பரங்கள், ஊரை ஏமாத்துகிற விளம்பரம். நாம் சிறு பிள்ளையாக இருக்கும்போதெல்லாம் புளிய மரத்து அடியிலையும் ஒரு சில இடங்கள்ல நமக்கு கிடைச்ச இடங்கள்ல ஏதோ ஒரு துண்டுச்சீட்டை போட்டுக்கிட்டு விளையாடுவோம். அப்போல்லாம் காவலர்கள் விரட்டி விடுவார்கள், இதெல்லாம் விளையாடக்கூடாதுன்ட்டு. இன்றைக்கி அரசாங்கமே என்ன பண்ணுது, இதுக்கு லைசன்ஸை கொடுத்து இந்த ரம்மி சர்க்கிளை விளையாடினால் இந்த டவுன்லோடு செய்யுங்க, முன்னாடியே உங்களுக்கு போனஸ் அமௌண்ட்டு வரும், இவ்வளோ விளையாடலாம் அவ்வளோ விளையாடலான்னு சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்கிறானுங்க கேடு கெட்டவனுங்க, இந்த விளையாட்டு நிதி பற்றாக்குறைக்கு அபாயகரமானது, பார்த்து டவுன்லோட் செய்து விளையாடுங்கள் அப்படின்றானுங்க. இதுதான் பிடிங்கிங்களா அபாயகரமான விளையாட்டுன்னு தெரியுது, அது என்ன மயிருக்கடா விளம்பரம் பண்ணுறீங்க? கேவலமத்த கேடுகட்ட தேவடியா பசங்களா. ஆ இதுக்கு ஒரு நடிகர் நடிகை, இதுக்கு நான் ஆட்டோ ஓட்டுறேன் அவன் ஓட்டுறான் இவன் ஓட்டுறான்லாம் வந்து விளம்பரம் எதுக்குடா இது? இருக்கிறவங்கள சீரழிக்கிறதுக்கு இந்த விளையாட்டா? எவ்வளோ குடியை கெடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள். நல்லா இருக்கா? மக்களே சிந்தியுங்கள். என்னை போல் நாலு பேர் கேள்வி கேளுங்கள், உங்கள் குடியும் நல்லா இருக்கும். சரிங்களா? நான் எனக்காக பேசலை, நான் என்றைக்குமே அதை வந்து சீண்டனது கிடையாது, உங்களுக்காக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.